இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெறும், அதாவது இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெறும் வாக்கியப்படி சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, ஐயா கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தார் போன முறை உங்களுக்கு சனி பகவான். ரொம்ப கடுமை, இறப்பு என்று சொல்லக்கூடிய நிலைமை தான். கடன் பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை, உற்றார் உறவினர் பகை, எவன் நல்லவன் எவன் கெட்டவன் என்று தெரியாமல் நடந்து கொண்டிருந்தோம். பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துட்டேன். அந்த பிரச்சனை கிடையாது. இனிமேல் குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நாம் கவனிக்க வேண்டிய வேலையை கொடுக்கிறார். பெரிய குடும்ப பொறுப்பு பாரத்தை நம்மக்கிட்ட திணிக்கிறார். அவ்வளோதான் சொல்ல முடியும், ஒரே வார்த்தை. இது வரைக்கும் நம்மளை தொந்தரவு செஞ்சிருந்தோம். இனிமேல் நம்ம இடத்துல நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நம்ம ராசியிலே வந்து ஜென்ம சனியாக வந்து வீற்றிருக்க போகிறார். ஐயா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கும்பராசி கெடுத்ததா சரித்திரமே கிடையாது சனி பகவானை பொறுத்தவரை. பெரிய உயர்ந்த ஒரு மேல் நோக்கத்துக்கு சனி பகவான் கும்பராசி ஆகட்டும் மகர ராசி ஆகட்டும் பெரிய மேலிடத்தில் வைத்ததாக தான் அங்கே சனி பகவானுடைய தன்மையை நான் பார்த்துருக்கேன். அந்த ஏழரை சனி காலத்திலும் சரி, கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களும் பெரிய முன்னேற்றம் தரும். இறப்பு நிலை கூட போயிருப்பீங்க. இதெல்லாமா நம்ம வாழ்க்கையை வாழணும், நம்ம அதோட வேற என்ன போயிடலாமா அப்படின்ற ஒரு எண்ணத்தை கூட உருவாக்கியிருக்கும். அவையெல்லாம் மாறக்கூடிய காலமாக பெரிய ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க, விவசாயம் சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறவங்களுக்கு இது பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரும். ஐயா, நான் ஒன்றா சொல்லுவேன், என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இந்த sani peyarchi உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை தரும். குடும்பம் இல்லாதவருக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டே இருக்குது. கண்டிப்பாக கொடுத்துட்ருப்பார். அவர் கொடுக்கின்ற காலம் இடம்பெயர்ச்சி ஆறக்கூடிய காலத்துக்கு ஆறு மாதத்துக்கு முன்னே இந்த நிகழ்வெல்லாம் நடத்திட்டு இருப்பார். இதெல்லாம் உறுதியாக என்னால் சொல்ல முடியும். இது வரைக்கும் திருமணம் ஆகாது இருந்து வந்த கும்பராசிக்காரங்க மொத்த பேருக்கும் திருமணம் கண்டிப்பாக நடந்து முடிந்து விட்டுருக்கும். உறுதிப்படுத்தி என்னால் சொல்ல முடியும் சாமி. அதில் எந்த விதமான மாற்று தசாபுத்தியே சரியில்லைன்னு எனக்கு எதுலனா கூட சரி, ஐயா எனக்கு சரியான தசாபுத்தியில் அதெல்லாம் எதுவுமே தேவை. அவர் வந்தால் கொடுத்து விட்டு தான் செல்வார். ஒரு ஏழரை சனி காலத்தில் தான் ஒரு மனுஷனுக்கு தேவையானவை அனைத்துமே பெறப்படுகின்றது. இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து அவரை கெடுதலான விஷயத்தோட பார்க்காதீங்க. சனி பகவான் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அவரே பெரிய உன்னதமான வேலையை கொடுக்குறாரு முதல்ல நினச்சிக்கணும். பெரிய உன்னதத்தன்மை, பெரிய போஸ்டிங், அடுத்த போஸ்டிங்கு நாம் இளமை பருவத்தில் இருந்தோம் அடுத்த குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கும் அல்லவா, அந்த குடும்ப பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியத்தை அவர் தான் தர முடியும். சனி பகவான் தான் தரணும். மக்கள் கூட்டம், ஒரு தலைமை பொறுப்பு ஏற்று குடும்ப தலைவனாக இருந்து ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் அவர் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துகிறார் அல்லவா, அந்த பக்குவத்தை வேற யார் கொடுப்பான்? சனி பகவான் தான் கொடுப்பான்.
அந்த ஏற்றம் தர நிகழ்வுகள் நம்ம வாழ்வில் நடைபெறப் போகிற இந்த ரெண்டரை வருஷம் நம்ம குழந்தைகளுக்காகவும் நமக்காகவும் நம்ம குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க, ஏற்கனவே நம்மளுக்கு பிரச்சனைலாம் அதிகமாக இருந்தது, அந்த கடன் பிரச்சனையில தீர்க்கக்கூடிய காலமாக வந்து கொண்டே இருக்கு. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சின்ன சின்ன கசப்புகள் இனிமேல் மறையும். கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிரும் சாமி, என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இது வரைக்கும் தூக்கம் இல்லாமல் இருந்து வந்த கும்பராசிகாரங்க இனிமேல் நல்ல விதமான தூக்கத்தை தூங்க போறீங்க. சின்ன சின்ன தூக்கத்தை கண்டிப்பாக தூக்காமல் இருந்திருப்பீங்க. நைட்டில் இரவுல தூக்கம் நான் எழுந்து உட்காந்துட்டாவே தூக்கமே கிடையாது சாமி, அது என்னன்னே தெரியல, தூக்கமே எங்கே போச்சுன்னே தெரியல, அது மானு முச்சிட்ருக்கு. இவையெல்லாம் எப்படி நடந்தது என்றே தெரியல. தேவாரமும் திருவாசகமும் உங்கள் திருவாயில் எடுத்துக்கொள்ளுங்கள். வேற எதுவுமே ஒரே மருந்து, இது தவிர வேற எதுவுமே கிடையாது. எங்கு சென்றாலும் கிடைக்காது. சிவன் நாமத்தையும் விஷ்ணு நாமத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க, வேற ஒண்ணுமே சொல்லுங்க. ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் லக்ஷ்மி நாராயணாய நம, ஓம் நரசிம்மாய நம, ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்மாய நமக, இப்படி சொல்லி வாருங்க. இல்லைன்னா ஆஞ்ச ராமதூரா மகாதீரா ருத்ரவீர்யா அப்படின்னு கேட்டுட்டு சிவநாமத்தை சொல்லி வாருங்கள். ராமநாமத்தை பாராயணம் செய்து வாருங்கள். ஒரே வார்த்தை, உங்களுடைய தொந்தரவுகள் அனைத்தும் விலக வேண்டுமா? சனி பகவான் ஏற்படக்கூடிய தொந்தரவு, ராமநாமத்தையும் சிவநாமத்தையும் கண்டிப்பாக ஏற்றுங்கள். உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுங்க. அவை எல்லாம் நன்மையே தந்துருவார். ஐயா, எந்த வீட்டில் ராமநாமமும் சிவநாமமும் ஒலிக்கின்றதோ அங்கே சனி பகவான் கூட ஈடு அவரே நன்மை செய்வாருங்க. அவர் சேவகனாக இருந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை அவர் கொடுப்பார் உங்களுக்கு. இதுதான் முதல்ல கிருஷ்ணர் நாமம். ஹரே ராம ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, இவையெல்லாம் சொல்ல வேணும். கண்டிப்பாக நம்ம திருவாயில் இந்த நேரத்தில் சொல்லணும். ஆனால் எல்லாத்தையும் நாம த தகர்த்தெறிந்து தூக்கி கூட போட்டிருப்போம். நாம் அதை விட்டுட்டே தூக்கி போட்டுட்ருப்போம். அந்த எண்ணத்தையும் நம்மளுக்கு வராது. முதல்ல திருநீர் அணிய வேண்டும். கண்டிப்பாக அவர் ஒரு நாம நாமத்தை கண்டிப்பாக இடணும். இட்டாதான் உண்டு. கண்டிப்பாக இடும்பொழுது நம்ம தொந்தரவுகள் அனைத்தும் விலகும். சனி பகவானே நன்மை செய்வார். வீடு இல்லையா வீடு கட்டு கொடுப்பார் அவரே. நம்மளுக்கு ஏற்படுத்தி ஒரு கடனோ கடன் பிரச்சனையோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஏதோ இது வரைக்கும் நம்மளுக்கு இல்லறம் இல்லாமல் இருந்தால் இல்லறம் கிடைக்கா கிடைக்கும். இது வரைக்கும் தொழில் இல்லை சாமினா இனிமேல் தொழிலை ஏற்படுத்தி கொடுப்பார். இடம் மாற்றம் கண்டிப்பாக நடைபெறக்கூடிய காலமாக அமையும். கும்பராசிகாரங்க அனைவருக்கும் இந்த இடப்பெயர்ச்சி பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரும் ஐயா. ஜென்மசனி அதாவது ஜென்மசனியே வந்தாலும் வெளியூர் சென்று நாம் பிழைக்கும் போது பெரிய அளவில் முன்னேற்றத்தை தரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார்.
ரொம்ப உங்களுக்கு உயர்வினை தரக்கூடிய விஷயமா. நம்ம வீட்டில் இருந்தால் தான், சொந்த இடத்துல இருந்தால் தான் தொந்தரவு இருக்கும். அதுவே வெளியூர் செல்லும் பொழுது நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தை, தொழில் வளம் மேலோங்குவார். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். நல்ல ஒரு மேன்மை தரக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்வில் நடைபெறும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் நன்மை நன்மவர் தான் அவர், நீதிமான் என்று சொல்லக்கூடியவர் தான். அந்த தர்மக்காரகன் தர்மக்காரகன் நர்ம கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் தான். அவர் வந்து வீட்டிருக்கும் பொழுது சற்று உடல் உபாதைகள் மட்டும் இருக்கும், மனம் அழுத்தம் மட்டும் சற்று அதிகமாக இருக்கும். எப்படி இதெல்லாம் வருதுன்னு நம்மளுக்கே தெரியாது. அவையெல்லாம் தீர்க்கத்தான் இந்த நாமத்தை சொன்ன. நீங்கள் இதை சொல்லி மட்டும் பாருங்கள், உங்கள் வாழ்வில் எல்லாம் தீவைகள் அனைத்தும் விலகுமே, தன்னால் விலகும். ராமநாமமும் சிவநாமம் எங்கு ஒலிக்கின்றதோ அவை எல்லாம் உங்களுக்கு பெரிய ஒரு ப்ளஸ் ப்ளஸ் பாயிண்ட்டை தாங்க மாறும். பிரதோஷ நாள் வழிபாடை செய்ய செய்ய உங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரும். கண்டிப்பாக போங்க, திருமுறையும் தேவாரமும் திருவாசகன் எடுத்து படிங்க. உங்களுக்கு இறைவன் சொல்லக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் தொடும் பொழுதெல்லாம் நவ கிரகங்கள் உங்களுக்கு வேலை செய்யும். அது தெரிஞ்சுக்கணும் முதல்ல. தேவாரத்தையும் திருவாசகம் எவர் ஒருவர் எடுத்து அவர் திருவாயில் பாடிக்கொண்டிருக்கிறாரோ, நமச்சிவாய வாழ்கநாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. இவை இந்த நாமத்தை சிவபுராணத்தை மாணிக்க வாசகர் எழுதிய சிவபுராணத்தை நீங்கள் ஒருவர் பாடிக்கொண்டு வந்தால் ஜென்ம சனினாங்க, எப்படியாப்பட்ட காலமாக இருந்தாலும் இறைவனே நம்மளுக்கு அருள் பாலிப்பார். அந்த சனி பகவானே அருள் செய்துட்டு போவார். அவ்வளோ சிறப்பு அந்த திருநாமத்தை நீங்கள் பாடி வந்தீங்கன்னா. அதனால தான் அதெல்லாம் எழுதிட்டு போயிருக்காங்க. ஒன்று நம்ம முன்னோர்கள் ஒன்றும் கம்மியான ஆளே கிடையாது. மாணிக்க வாசகர் வேற யாரில், நந்திய பெருமான் தான். திருஞான சம்பந்தர் வேற யாரில், முருகப்பெருமான் தான். அவங்கெல்லாம் அடுத்த பிறவியில் எடுத்து இறைவனை பூஜித்ததா வரலாறு. அடுத்து வரக்கூடிய இந்த கலியுகத்துக்கு இதெல்லாம் ஏற்படக்கூடிய துன்பங்களை நீங்கணும்னா இந்த மாதிரி தேவாரமும் திருவாசகம் நம்ம திருவாயால் படிக்கணும். இதுக்கு ஜென்ம சனிலாம் நம்மளுக்கு உகந்த காலமாக மாறும். இறைப்பற்று மேலோங்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். கண்டிப்பாக உங்கள் மூலியமாக ஒரு குடமுழக்கு விலை, அறம் சார்ந்த விஷயம், கோயில் கட்டக்கூடிய திருப்பணியெல்லாம் நீங்கள் செய்ய தான் போகிறீங்க. இந்த வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி தருவாருங்க ஐயா. புதிய வாழ்க்கை ஏற்படக்கூடிய காலம் அமையப் போகின்றது. புதிய வாழ்க்கை, இது வரைக்கும் இளமை பருவத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேர்ந்து குடும்ப பொறுப்புகள் வந்து சேரப்போகுது அல்லவா? ஐயா நான் சுய நான் என்ன சொல்ல, அடிமை தொழில் செய்து கொண்டிருக்கிறேன் ஐயா, என்னால் எதுவுமே பிஸ்னஸே பண்ண முடியல, இப்போ சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க. இவையெல்லாம் ஜென்ம சனி காலத்தில் தான் நடைபெறும். பெரிய இயந்திரங்கள், கனரக வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் ஜென்ம சனியில் தான் கிடைக்கும். இதை தெரிஞ்சுங்க தயவு செய்து. இவையெல்லாம் முன்னேற்றம் தரக்கூடிய, இது வரைக்கும் வித்தையே எனக்கு கிடைக்கல, எனக்கு வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்றவங்களுக்கு இனிமேல் வேலை வாய்ப்பு தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலம். வெளியூர் சென்று தான் பிழைக்கணும், வேற வழி கிடையாது.
அது மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்துவார். ஏன்னா ட்ரைனிங் பீரியட் அல்லவா அது. இவையெல்லாம் நாம் ட்ரைனிங் எடுக்கக்கூடிய காலம், பயிற்சிக்கின்ற காலமாக அமையும். நல்லது ஒரு காலங்கள் நம்ம வாழ்வில் நடைபெறப் போகிறது என்பது இதுவே உறுதிப்படுத்தும். சில விஷயங்கள் தாக்கங்கள் கொடுக்க தான் செய்யும், மன அழுத்தம் இருக்க தான் செய்யும் ஐயா. நம்மளால் என்னால் அதை உறுதியாக சொல்ல முடியும். என்னென்னா அந்த சனி பகவான் வந்தார்னா அந்த தாக்கத்தை கொடுக்க தான் செய்யும். ஆனால் இறை நாமத்தை பற்று அவர் சிவநாமத்தையும் விஷ்ணு நாமத்தையும் மேலோங்க வைப்பார். அவருடைய கொள்கையே வந்து உங்களை பற்றற்ற வாழ்க்கைக்கு வாழ வைக்கிறது தான் அவருடைய கொள்கை. என்னன்னே தெரியாது. நான் எப்படியோ சிவன் சிவன் கோயிலுக்கு போயிருந்தாங்கிறேன், வந்திருந்தாங்கிறேன், எனக்கே தெரியல எப்படி நான் மாறினே தெரியல. உடனே பார்த்தா மாலை போட்டு சபரிமலைக்கு போயின்னு தான் வந்துங்கிற சாமி. இறை பற்றி இப்பொழுது மேலோங்கி போச்சு. இது வரைக்கும் நான் அது மாதிரி ஆளே கிடையாது சாமி. நான் இப்போ பார்த்தா பிடிச்சிட்டேன் அவர். இறைவன் உங்களை பிடிக்கும் போது சிவபெருமானையும் திருமாலுடைய பாதத்தையும் பிடித்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜென்ம சனி ரொம்ப தொந்தரவு செய்யாது. இறை நாமத்தோடு நீங்கள் செயல்படுத்துங்க. பெரிய பெரிய முன்னேற்றத்தை சனி பகவான் தான் தருவார். வேற யாருக்கும் கும்பராசிக்காருக்கு வேற எந்த தெய்வம் கொடுக்க முடியாது. சனி பகவான் ஒருவரே போதும். உங்களை பெரிய ஒரு குடும்ப பொறுப்பையும் பெரிய குடும்ப நாங்கள் சொல்லுவாங்க குழந்தை பேர் ப தகுதி என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தெல்லாம் கொடுக்கறதுக்கு வேற யாரும் கிடையாது ஐயா. இந்த ஜென்ம சனியே கிடையாது ஐயா. ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய sani peyarchi, இந்த மகா sani peyarchi என்று தான் எடுத்துக்கணும். நாம் எடுத்துக்கிற பொருள் தான் நல்லதும் நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா என்று ஏன் சொன்னாங்க. நாம் எடுத்துக்கிறது அவரை கண்டு நாம் பயப்பட தேவையில்லை. நாம் வரட்டும், அவர் என்ன செய்கிறாரோ செய்யட்டும். நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா என்று சொன்னாங்க. இந்த நிகழ்வுகள்லாம் நன்மையே தரப்போகிறது என்று எடுத்துக்கினா நம்மளுக்கு நல்லதே நடக்கும் ஐயா. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஐயப்பன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு பற்றற்ற வாழ்க்கை வாழ்ந்து பிரம்மச்சரியத்தோடு வாழ்கின்ற ஐயப்பனை ஒரு முறை தரிசித்துட்டு வரவும் உங்கள் வாழ்வில் சிவநாமத்தையும் விஷ்ணுநாமத்தையும் தழுவி உங்கள் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ள மேற்கொள்ள உங்கள் வாழ்வில் அனைத்து விதமாக நன்மைகள் நடைபெறும். நன்றி, வணக்கம்.